ஒரு சிறுபான்மை இனம் பெரும்பான்மையை ஆள வேண்டின் அது பெரும்பான்மை இனத்தினுள் கலகத்தை மூட்டிக்கொண்டே இருக்கும். அந்த கலகமும் ஒரு நல்லது போல தெரியும் கருத்தின் அடிப்படையிலேயே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கலகம் மூட்டுபவர்கள் சிறுபான்மையராயிற்றே. அதற்கு சாதி கருத்தியல் பயன்பட்டது என்று பார்த்தோம். சாதி கருத்தியல் மூலம் ஒடுக்கப்பட்ட சாதிகளை தங்கள் பக்கம் தெலுங்கர்கள் திருப்பிக் கொண்டாலும் சனநாயக சூழலில் அது மட்டும் போதாது, மேல் சாதிகளிலும் தங்களுக்கு வாக்கு வங்கி வேண்டும். அதற்கு அவர்கள் பயன்படுத்திய தந்திரம்தான் பெண்ணுரிமை. தமிழர்கள் பெண்களை தெய்வமாகவே பார்த்தனர். காளி, பச்சையம்மா, லட்சுமி, சரஸ்வதி, கங்கையம்மா போன்ற அனைத்து பெண் தெய்வங்களும் தமிழர்கள் உருவாக்கிய தெய்வங்களே. உலகிலேயே பெண்பாற் புலவர்கள் இயற்றிய ஆதி இலக்கியங்கள் தமிழில் மட்டும்தான் உள்ளன. இதனால் பெண்களுக்கு தமிழ் சமூகத்தில் கல்வி அளிக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். மடலேறுதல், சுயம்வரன், ஏறு தழுவி மணம் சூழுதல் போன்ற பல பல தமிழர் பண்பாட்டு கூறுகள் பெண்களுக்கு தமிழர் சமூகத்தில் நிலவிய மேன்மையை வெளிப்படுத்தும். ஆரிய பிராமணர்கள்தாம் பெண்களை இழிவாக மதித்தவர்கள். தெலுங்கு ஆரியர்கள்.